வணக்கம். அதிமுகனுடைய முக்கிய முன்னாள் அமைச்சர், சீனியர் லீடர் செங்கோட்டையன் அவர்கள் இந்த கேமை வந்து ரொம்ப சேஃபாக விளையாடுறாரு. பேட்டிங் ஆனாலும் சரி சேஃபாக அவுட் ஆகாமல் விளையாடுறாரு. பால் போட்டாலும் சரி ரன் எடுக்க விடாமல் ரொம்ப டஃப்பாக போடுறாரு பாலை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் காலத்தில் நம்ம ஒரு முக்கியமான இடத்தை அடைய வேண்டும் அப்படிங்கிறதுல தெல்ல தெளிவாக செங்கோட்டையன் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இதற்கு பின்னாடி அண்ணாமலையினுடைய பெரிய சப்போர்ட்டு, அமித்ஷானுடைய மிகப்பெரிய ஆதரவு, எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய எதிர்ப்பு மனநிலை, இவையெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பிரதிபலிக்கும். அதிமுகவில் ஒற்றுமை இன்மை காரணமாக பல்வேறு பிரிவுகளாக பிரிந்திருக்கக்கூடிய அதிமுக இன்று பிளவுபட்டு இருப்பதற்கு முக்கிய காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படிங்கிறத மிகப்பெரிய சலசலப்பு இருந்தாலும் கூட அதிமுகனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறது, அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக இருப்பது எடப்பாடி பழனிசாமி தான். அவரை மீறி கட்சியில் ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வர முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா அவர் தான் தலைமை, அவர் தான் பொதுச் செயலாளர், அவர் தான் அதிகாரத்திற்கு உட்பட்டவர், அவர் தான் அனைத்திலையும் ச க கையெழுத்திடக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர். அந்த இடத்துல ஆட்சி மாற்றத்திற்கு வித்தாக அதிமுக இருக்குமா அப்படின்னா அதற்கு மாற்று சக்தியாக உருவாவதற்கு செங்கோட்டையனை முன்னிறுத்தினால்தான் இதற்கெல்லாம் ஒரு விடுவெளியாக விடிவு காலமாக இருக்குங்கிறதுனால தான் அமித்ஷா, அதாவது டெல்லி பாஜக மேலிடும் அமித்ஷா மூலியமாக அண்ணாமலை கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டாக செங்கோட்டையனை இப்போ கேட்ச் பண்ணியிருக்கிறாங்க. செங்கோட்டையனை தன் பக்கம் இழுத்தால் எடப்பாடி பழனிசாமி நம்ம வழிக்கு வந்துருவாருங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து நம்மளை உதாசனப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு, காலத்தை விரயம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம தேர்தல் காலத்தில் வேலைக்கு ஆகாதுங்கிறதுனால தான் பாஜக எப்பவுமே தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அந்த வேலையில தீவிரமாக இறங்கிட்டாங்க. மற்ற கட்சிகள் இன்னும் நான்கு மாதங்கள் போட்டோம், ஐந்து மாதங்கள் போட்டுங்க, நமக்கு தேர்தல் பிரச்சாரமோ இல்லை தேர்தல் வியூகங்களோ நம்ம தேர்தல் கூட்டணி குறித்தான விஷயங்களோ நம்ம பார்த்துக்கலான்றாங்க. ஆனால் பாஜக எப்பவே தேர்தல் விஷயத்துல களத்தில் இறங்கி அந்த வேலையில இறங்கிட்டதாக தான் நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த நிலையில ஏன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டார்கெட் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய டார்கெட்டு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தமிழகத்தில் ஆட்சி பிடிக்கணுங்கிறதுல மிகப்பெரிய டார்கெட்டும் இருக்கு. இந்த இடத்துல நம்ம ஒரு இந்த இடத்துல நம்ம கேம் வந்து சரியாக விளையாடணும். இங்கே அவுட் ஆகிட்டோம்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பை இழந்து விடுவோங்கிறதுனால தான் செங்கோட்டையனை பலமாக பிடித்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவரை வைத்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காய் நகர்த்த போறாங்க. அதனால தான் சமீப நாட்களாக செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறதும், உட்கட்சி சண்டைகள் வருவதும், எடப்பாடி பழனிசாமி எவ்வளவுதான் சீனியராக செங்கோட்டையன் இருந்தாலும் கூட எந்த கடந்த காலங்களில் ஒரு அமைச்சராக இருந்திருக்கிறார், எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இருந்தவர். அவர் துறை சார்ந்த விஷயங்களை பேசுவாரே தவிர மற்ற விஷயங்களை அனாவசியமாக பேச மாட்டார், வளவலன்னு பேச மாட்டார்.
அந்த துறை சார்ந்து என்ன சொல்லணுமோ எதை செய்யணுமோ அதை மட்டும் ஸ்மார்ட்டாக செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கக்கூடியவர். சமீப நாட்களாக செங்கோட்டையன் பார்க்கின்ற அவருடைய செயல்பாடுகள் ரொம்ப வித்தியாசமாகவும் விசித்திரமாகவும் இருக்கும். ஏன்னா இவர் இப்படி பண்ண மாட்டார், ஏன் இந்த ரியாக்ஷன் இருக்குது, எடப்பாடி பழனிசாமி மீது என்ன கோபம், இல்லை அதிமுக மீது ஏதாவது, அதிமுக மீது கோபமாக இருக்க மாட்டார். ஏன்னா அவருடைய வளர்ந்து வந்த கழகம், வளர்த்தெடுத்த கட்சி இது, அதனால் கட்சி மீது அவருக்கு கோபம் இருக்காது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மீது கோபம் இருப்பதை நம்மளால் உணர முடிகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாலும் ஆட்சியை பிடிக்க முடியாத ஒரு சூழல் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை இருக்கிறது. நம்ம வந்து வேற ஒரு மாற்று சக்தி உருவாக்கணுங்கிறதுனால தான் அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள் எஸ்பி வேலுமணி, செங்கோட்டையன், தங்கமணி உள்ளிட்ட முக்கிய சீனியர்கள் இப்போ நம்ம வேற ரூட் எடுத்தால்தான், ரூட்டை மாற்றி அமைத்தால்தான் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஒரு ஒரு பழையபடி ஒரு வலுவான இயக்கமாக நம்ம தக்க வைக்க முடியும். இல்லை அப்படின்னா மீண்டும் திமுக இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி பிடித்தா பிடித்து விட்டால் அதிமுக மீண்டும் ஆட்சி வருவதற்கு மிகப்பெரிய கடினம். அடுத்த டார்கெட் வந்து பாஜக ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பாஜக டார்கெட் வைக்கிறாங்க. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அதிமுக பெரிய அளவில் பின்னடைவு ஏற்பட்டு விடும்ன்றதுனால தான் பாஜக அதிமுக கூட்டணி, இதில் பாமக, தேமுதிக, ஐஜேகே, புதிய தமிழகம், அமமுக, ஓபிஎஸ்னுடைய அணி இப்படின்னு பெரிய கட்சி பட்டாளங்கள் கூட்டணியை அமைத்து மெகா கூட்டணியோட களத்தில் இறங்குறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய டஃப்பான விளையாட்டு தான். திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா எதிரணிகள் வந்து மிகப்பெரிய பலத்தோடு இருக்கணும். அந்த பலத்தை நிரூபிப்பதற்குத்தான் செங்கோட்டையனை இப்போ ஸ்கெட்ச் போட்டு கையில் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சீனியர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு செங்கோட்டையனுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில மூத்த நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி பேச்சை கேட்டாலும் கூட ஒரு தொண்ணூறு பர்சன்ட் சீனியர்கள் செங்கோட்டையன் பக்கம் நிற்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நிர்வாகிகளும் சரி, மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது மாவட்ட செயலாளர்கள் எஸ்பி வேலுமணி சொன்னால் கேட்கின்ற அளவில் மாவட்ட செயலாளர்களை தன் பக்கம் இழுத்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி ஒரு பக்கம், செங்கோட்டையனுக்கு ஒரு மாஸ் லீடர் அப்போ ஒரு பொசிஷன் இருக்கிறது. அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு அதிமுக வட்டாரத்தில் தொண்டர்கள் மத்தியில் இருக்குது. அது வந்து மாற்று கருத்துக்கு இடமில்லை. இதையெல்லாம் சரியாக பிளான் பண்ணி தான் அமித்ஷா வந்து யாரை அங்கே வந்து நம்ம முன்னிறுத்தினா அதிமுக தொண்டர்கள் சிந்தாமல் சிதறாமல் நம்முடைய நமக்கு வரக்கூடிய வாக்குகள் யாருக்கும் போகாமல் நமக்கே போடுவார்கள் அப்படின்னு திட்டமிட்டு தான் செங்கோட்டையனை பிளான் பண்ணியிருக்கிறாங்க. செங்கோட்டையன் சமீப நாட்களாக எடப்பாடி பி பழனிசாமி மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறதும், அவரை வந்து எதிர்க்கிறதும், அவருக்கு எந்த விதமான பதிலை கொடுக்காமல் நகர்றதும் பல்வேறு வியூகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு காட்சி மாற்றங்களும் இருக்குது, ஆட்சி மாற்றங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒருவேளை அதி தமிழகத்தில் ஐந்து முனை போட்டிக்கு வாய்ப்பு இருக்குமானா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்காது இப்போ இருக்கக்கூடிய சூழல். ஏன்னா பின்னாடி இன்னும் இரண்டு மூன்று மாதங்களுக்கு அப்புறம் அது நான்கு முனையா மூன்று முனையா இல்லை இரு முனையான்றது கூட மா காட்சிகள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கடைசி நேரத்தில் தம தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் கூட பாஜக கூட்டணியில் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தற்போது வரைக்கும் பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட சூழலாகத்தான் பார்க்க முடிகிறது. அது அது பெரும்பாலும் பேசி முடிக்கப்பட்ட ஒரு செய்தியாக பார்க்க முடிகிறது. தமிழக வெற்றி கழகம் தனியாக நிற்கணுங்கிறது அவங்களுடைய அஜெண்டாவாக இருக்கிறது, அவங்களுடைய குறிக்கோளாக இருக்கிறது. அப்படி தனியாக நின்றால் நிச்சயமாக ஆட்சி பிடிக்க முடியுமானா வாய்ப்பே கிடையாது. களத்தில் இறங்கலாம், தேர்தலை சந்திக்கலாம், ஒன்று இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை பெறலாமே தவிர ஆட்சி பிடிக்கிறதுங்கெல்லாம் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அவர் வந்து தமிழக வெற்றி கழகம் யாரோ ஒரு கூட்டணியோடு இணைவது தான் அவர்களுக்கு சரியான சூழலாக இருக்கும். தற்போது வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் யாரோட கூட்டணி இல்லை, நாங்கள் தனியாக தான் நிற்க போகிறோங்கிற ஒரு ஸ்டாண்டில் இருக்கிறாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் காட்சிகள் மாற வாய்ப்பு இருக்கிறது. இந்த பக்கம் பாஜக அதிமுக கூட்டணி, பாமக, தேமுதிக, ஐஜேகே, புதிய தமிழகம், இப்படி மெகா கூட்டணி அமைகின்ற போது இவங்க தமிழக வெற்றி கழகம் தனித்து நின்று என்ன செய்ய போகிறாங்க? தனித்து நின்று யாரை மாற்றுவதற்கு, எந்த கட்சியை விரட்டுவதற்கு, எந்த ஆட்சியை விரட்டி விட்டு நம்ம ஆட்சி பிடிப்பதற்குங்கிற மிகப்பெரிய கேள்விகள் அங்கே இருக்கத்தான் செய்கிறது. திமுக, அதாவது திராவிட கட்சிகள் திமுக அதிமுக மாறி மாறி தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் நாம் ஒரு மாற்று சக்தியாக அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தமிழக வெற்றி கழகம் களத்தில் இறங்குறாங்க. இது தவறான விஷயம் இல்லை, நல்ல விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் இக்காலகட்டத்தில் அது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எந்த காலகட்டத்திலும் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மெகா கூட்டணி வைக்கணும். மெகா கூட்டணி இல்லாமல் நான் ஒரு கட்சியை வீழ்த்தி விடுவேன், ஒரு மெகா கூட்டணியாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அவர்களை விட ஒரு மடங்கு அதிகமான கூட்டணி பலத்தோட களத்தில் இறங்கினாதான் அவங்களை வீழ்த்துவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சாரமாக பார்க்க முடியும். நான் கூட்டணியில இல்லை தனியாக நிற்கணுங்கிறது வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதுன்னா மிகப்பெரிய கேள்வி தானே இருக்கிறது. இந்த சூழலில் அதிமுக பாஜக கூட்டணி தான் தமிழகத்தில் ஒரு மிக மிகப்பெரிய மெகா கூட்டணியாக மாறும். ஆட்சி மாற்றத்திற்கு இவர்கள் வித்திடுவார்கள், ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை ஓரங்கட்டப்படுவாரா அல்லது ஓ பன்னீர்செல்வம் அடுத்தடுத்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய அஜெண்டாவில் ஓ ஓ பன்னீர்செல்வம் தெளிவாக சொல்லிக்கிட்டே இருக்காரு, யாரையும் கட்சியிலேருந்து நீக்க வேண்டாங்க, யாரையும் நம்ம வந்து ஒரு பிரிவினையாக நம்ம பார்க்கக்கூடாது, அனைவரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையோடு ஒன்றிணைந்து நம்ம ஆட்சியை தக்க வைக்கணும் அப்படின்னா எல்லாரும் ஒன்றிணையணுங்கிறது தான் ஓபிஎஸ்னுடைய மிகப்பெரிய ஒரு எண்ணமாக இருக்கிறது. இங்கே எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டிடணும், அவர் கட்சியிலேருந்து நீக்கணும், தலைமையிலேருந்து நீக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய எண்ணம் கிடையாது. ஆனால் அதிமுக ஒன்றுபடணும் அப்படிங்கிறது தான் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஒவ்வொரு கருத்துக்களாகவும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைக்க போகிறாரா, ஒருங்கிணைக்க போகிறாரா, இல்லை ஓரங்கட்ட போகிறாரா? செங்கோட்டையன் முதல்வர் வேட்பாளராக நிறுத்துவதற்கு பல்வேறு வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இதையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறார் எடப்பாடி பழனிசாமி, இல்லை விட்டு கொடுக்க போகிறாரா? சரி பார்த்துக்கலாங்க, நீங்களா நாங்களா அப்படின்னு ஒருகை பார்த்தலாமா அப்படின்னு களத்தில் எடப்பாடி பழனிசாமி இறங்குவாரா? அப்படி இறங்கினால் அது அவருக்கு சாதகமாக அமையுமா பாதகமாக அமையுமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக பாஜக கூட்டணி முடிவு செய்யப்பட்டு இறுதி செய்யப்பட்ட ஒரு சூழலாக போய்கொண்டிருக்கிறதுங்கிறத ஒரு முக்கிய தகவலாக வந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.